ஸ்ரீ ஜெய் சக்தி சாய்பாபா ஆலயம். இது இங்கே வந்து கீழ்ப்பாக்கில் ஆர்ம்ஸ் ரோட்டில் இந்த கோவில் இருக்குது. இது 7வது வருஷமாக இந்த கோவிலில் சிறப்பாக பூஜையும் திருவீதி உலாவும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கோவிலின் சிறப்பு அம்சம் என்னன்னாக்கா, பக்தர்கள் என்ன நினைச்சிட்டு வராங்களோ அது நடக்குது. அதனால எல்லாரும் வந்து இங்கே இந்த கோவிலை சிறப்பாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இதை வந்து இந்த பாபாவுக்கு வந்து ராமநவமி அமைப்பு சிறப்பாக செயல்பட்டு சிவவாத்திய குழு மற்றும் எல்லா இதுவும் சேர்ந்து 7 எல்லா கோவிலிருந்து 7 பல்லாக்கு வருது. கோவில் 7 வருஷம். பாபா வந்து விநாயகர் வந்து 50 வருஷமா இருக்கார். பழைய கோவில் இது. பாபா வந்து ஏழாவது வருடம் இது. இந்த ஆர்ம்ஸ் ரோடு கீழ்ப்பாக்க இது பக்கத்துல வந்து 2018 ஸ்ரீராம நவமி.
வணக்கம், என் பேர் ராஜேந்திரன். நான் குன்றத்தூர்லேருந்து வரேன். கடந்த 7 வருஷமாக இந்த பாபா கோயிலை வெங்கடேஸ்வரர் சிறப்பாக நடத்தி வந்து கொண்டிருக்கிறாரு. மேலும் வந்து இந்த கோயிலுடைய அருமை வந்து ரொம்ப புனிதமானது. நாங்கள் நினைச்ச காரியத்தை வந்து சிறப்பாக எனக்கு வந்து பாபா வந்து நடத்தி கொடுக்குறாரு. இந்த 7 வருஷத்தில் நான் தொடர்ந்து அவருடைய பாதத்தில் சரணடைந்ததுனால எனக்கு குன்றத்தூர்ல ஒரு சொந்தமாக இடமும் வாங்கி இந்த உலக சாதனை பண்ண மாதிரி அதுவே எனக்கு ஒரு பெரிய சாதனை. இல்லாதவனுக்கு அருள் அள்ளி தரும் இந்த சாய்பாபாவினுடைய புகழ் எங்கெங்கும் நிலைக்கும்.
நான் 5 வருஷமா இந்த சாய்பாபா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். ஐயர் ரொம்ப நல்லா அபிஷேகம் பண்ணுவாரு, அலங்காரம் பண்ணுவாரு. நினைச்சது கண்டிப்பா நடக்கும். எல்லாரும் வந்து சாய்பாபாவோட அருள் வாங்க.
ஜெய் சாய்ராம். சாய் அன்பர்களுக்கு வணக்கம். சென்னை புரசைவாக்கம் கெல்லிஸ் கார்னர் பாதாள பொன்னியம்மன் ஆலயத்தில் அருகாமையில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஜெய்சக்தி சாய்பாபா மற்றும் ஜெய்சக்தி விநாயகர் ஆலயத்தின் 7ஆம் ஆண்டு வருஷாபிஷேகம் மற்றும் ஸ்ரீ ராமநவமி தினம் பாபாவின் பிறந்த நாளான முன்னிட்டு இன்று நமது ஆலயத்திலே சிறப்பு வாய்ந்த பல்லாக்கு சாவடி ஊர்வலம், அதாவது 7ஆம் ஆண்டை முன்னிட்டு 7 சாய்பாபா ஆலயங்கள் இருந்து பல்லாக்கு வருகை தந்து நமது ஆலய வளாகத்திலே சிறப்பு ஊர்வலம் சிவ கைலாய வாத்தியத்துடன் நடைபெற இருக்கிறது. இந்த சிறப்பு வாய்ந்த பல்லாக்கு சாவடி ஊர்வலத்தை சென்னை ஷிரடி சாய் பல்லாக்கு சேவா குழு முன்னெடுத்து நடத்துகிறது. இந்த சென்னை ஷிரடி சாய் பல்லாக்கு சேவாவின் பொறுப்பாளர் திரு சாய் புருஷோத்தமன், திரு சாய் பாலகிருஷ்ணன், திரு சாய் யோகராஜ், திரு சாய் தாஸ் அவர்களின் முன்னிலையில் இந்த சிறப்பு வாய்ந்த பல்லாக்கு சாவடி ஊர்வலம் சிறப்புடன் நடைபெறுகிறது.
ஷைராம் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புரசைவாக்கம் பாபா கோயிலில் இருக்கோம். இந்த பல்லாக்கு ஊர்வலம் 7 வருஷமாக நடந்துட்டு இருக்கு. இதில் 7 பல்லாக்கு இருக்கும். எல்லாரும் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. இந்த பல்லாக்கு சேவை வந்து 7 வருஷமாக நடத்திட்டு இருக்கோம் நாங்கள்.
ஷிரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா, சாய் குருதேவா. எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா, சாய் குருதேவா. எங்கள் சாய் குருதேவா, ஞான சாய் குருதேவா, நம்ம சாய் குருதேவா. ஷிரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா, சாய் குருதேவா. சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா, சாய் குருதேவா. ஷிரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா, சாய் குருதேவா. சிந்தை குளிந்திட அன்னம் ஷிரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா, சாய் குருதேவா. எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குரு.